மர்ம நபர்களால் கொடூரமாக தாக்கப்பட்ட தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசபிரபுவை அமைச்சர் சாமிநாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மர்ம நபர்களால் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசபிரபு என்பவர் கொடூரமாக தாக்கப்பட்டு கோவை மாவட்டத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது உடல் நலன் குறித்து மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் நேரில் பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். அப்போது முதலமைச்சர் அறிவித்த நிதிக்கான காசோலையை நேசபிரபுவின் உறவினர்களிடம் அமைச்சர் சாமிநாதன் வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு சட்டரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்காத காவல் ஆய்வாளரை காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறினார்.
ரீதியாக ஒரு சில நபர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு அவர் இன்றைக்கு கோவை கங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். நலமோடு இருக்கிறார். மருத்துவரும் நலமாக இருக்கிறார். உடல் நலன் நல்ல முறையில் முன்னேற்றம் அடைந்து வருகிறது என்ப நல்ல செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் தாக்கப்பட்டிருப்பது கடுமையாக இருக்கிறது. தேவையான சிகிச்சை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை அறிந்தவுடன் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டது மட்டுமல்ல, சரியான நடவடிக்கை எடுக்காத காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் திரு ரவி அவர்களை காத்திருப்போர் பட்டியலில் வைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு மதியம் ஏறத்தாழ இரண்டு நபர்கள், சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களை சந்தேகத்தின் பேரில் காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். சரவணன் என்கிற பெயர் உள்ளவரையும் இன்னொருவரையும் கைது செய்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுத்து வருகிறார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கடுமையான உத்தரவை அதுக்காக பிறப்பித்திருக்கிறார்கள். அது குறிப்பாக ஜனநாயகத்தின் 4 தூண்களாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருப்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக அதை எச்சரித்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளபடியே மன வருத்தம் அடைந்திருக்கிறார்கள்.